இதுதான் எங்களுடைய தமிழர்கள் ஊர்களில் நடக்கின்ற மிகவும் கேவலமான செயற்பாடு. நாங்கள் அந்த பணத்தை எங்களுடைய மாணவர்களுக்கு ஐந்தாம் ஆண்டு படிக்கின்ற அந்த மாணவர்களுக்கு நாங்கள் அந்த பணத்தை செலவழிக்க முடியும். இல்லாது எங்களுடைய பத்தாம் ஆண்டு படிக்கின்ற ஓயல் எடுக்கின்ற மாணவர்களுக்கு அந்த பணத்தை செலவழிக்க முடியும். ஏழு படிக்கின்ற மாணவர்களுக்கு அந்த பணத்தை செலவழிக்கும் ஊடாக எங்களுடைய கல்வி செல்வத்தை எங்களுடைய ஒரு ஒரு இன்னொரு தலைமுறையை நாங்கள் உருவாக்க முடியும், உருவாக்க வேண்டும். எனவே இனிவரும் காலங்களில் இந்த சமூக ஊடாட்டம் என்பது எங்களுடைய பண்பாட்டில் மாத்திரமல்ல, எங்களுடைய கல்வியையும் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விசில் அடிக்கிறீர்கள். நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆதி வைரவர் பதம் போற்றி அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கம். பட்டிப்பளை ஸ்ரீ வைரவர் ஆலய வருடாந்த உற்சவத்தின் இறுதி நாள் திருச்சடங்கு சிறப்பிக்கும் முகமாகவும் வெண்ணிலா கலைக்கழகத்தின் பதிமூன்றாவது அகவையை அலங்கரிக்கும் முகமாகவும் இடம்பெறும் மாபெரும் வெண்ணிலாவின் வண்ண இரவில் நன்றியை தெரிவிக்க வந்திருக்கின்றேன். அதன் முதலாவது நிகழ்வாக இந்நிகழ்விலே பிரதம அதிதியாக கலந்து கொண்ட திரு தானா மலர்செல்வன், கலாசார இணைப்பாளர், மாவட்ட செயலகம் மட்டக்களப்பு ஐயா அவர்களுக்கு எமது வெண்ணிலா கலைக்கழகத்தின் சார்பான உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து ஆன்மீக அதிதிகளாக கலந்து கலந்து கொண்ட சிவஸ்ரீ ஆனா கூனா லிகிதராஜா குருக்கள் மற்றும் சிவஸ்ரீ கானா கோபாலபிள்ளை உற்சவகால பூசகர் ஐயா அவர்களுக்கும் எமது வெண்ணிலா கலைக்கழகத்தின் சார்பான மனநிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அழைப்பு அதிதிகளாக வருகை தந்திருக்கும் மண்முனை தென்மேற்கு பட்டிப்பளை பிரதேசத்திற்கு உட்பட்ட கலைக்கழகங்களின் தலைவர்கள் அனைவருக்கும் எமது கலைக்கழகத்தின் சார்பான நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சிறப்பு அதிதிகளாக கலந்து கொண்டு இந்நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சிறப்பு அதிதிகள் அனைவருக்கும் எமது கலைக்கழகத்தின் சார்பான உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்களது அழைப்பை ஏற்று கௌரவம் பெற வந்தவர்களுக்கு எமது வெண்ணிலா கலைக்கழகத்தின் சார்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இவ் அரங்கானது ஏற்கனவே அடித்தளமிட்டு பூர்த்தியாகாமல் இருந்த வேளையில் அவதனை அவ அதனை அவதானித்த முன்னினாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரன் ஐயா அவர்கள் செய்த உதவியின் பயனாலேயே இவ் அரங்கிற்கான கூரையினை இட முடிந்தது. எனவே முன்னினாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரன் ஐயா அவர்களுக்கு எமது வெண்ணிலா கலைக்கழகத்தின் சார்பான உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் எங்களது நிகழ்வு நடாத்துவதற்காக அறிந்த வேளையில் தாமாகவே முன்வந்து நிதி உதவியினை செய்த எங்களது கிராமத்தைச் சேர்ந்து வெளிநாட்டிலும் எங்களது பிரதேசத்திலும் வாழும் எமது கிராமத்து உறவுகளுக்கு வெண்ணிலா கலைக்கழகத்தின் சார்பான நெஞ்சார்ந்த நன்றிகள். மேலும் ஒலி ஒளி அமைப்பினை வழங்கிக் கொண்டிருக்கும் சகோதரன் ஜெயந்தன் அண்ணா அவர்களுக்கும் எமது கலைக்கழகத்தின் சார்பான நன்றிகள். எங்களுக்கு தேவைகள் ஏற்படும் வேளையில் அத்தேவையினை இல்லை எனாது பூர்த்தி செய்யும் அரசடித்தீவு இந்து சமய வளர்ச்சி மன்றத்தின் உறுப்பினர்களுக்கு எமது கலைக்கழகத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். மேலும் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் சகோதரன் ஜேருவன் மற்றும் அவர்களது நண்பர்களுக்கும் எமது கலைக்கழகத்தின் நன்றிகள். விளம்பரம் மற்றும் ஏனைய போக்குவரத்து தேவைகளுக்கு உதவியினை வழங்கிய முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் அருணகிரி மற்றும் பாஸ்கரன் ஆகிய சகோதரர்களுக்கு எமது வெண்ணிலா கழகத்தின் சார்பான உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அரங்கின் பின்திரையினை அன்பளிப்பு செய்த சகோதரன் செல்வநாயகம் கணேசன் அவர்களுக்கும் எமது வெண்ணிலா கழகத்தின் சார்பான மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்வுக்கான பிரசுர அன்பளிப்பு செய்த செல்வன் சுரேந்திரன் வசந்தனன் அவர்களுக்கும் வெண்ணிலா கலைக்கழகத்தின் சார்பான நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து எனது நன்றி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.